நம்ம Sai Kitchen இல் கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். அதை ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு நூறு கிராம் நிலக்கடலை எடுத்துக்கலாம். நான் வறுத்த கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் எடுத்துக்கலாம். வறுத்த கடலையாக இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம வறுத்து எடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் சட்னி. வாசனை வந்து லைட்டாக கலர் மாறினோடனே எடுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. கலரும் லைட்டாக மாறிடுச்சு. ஆற வச்சுக்கலாம். அதே கடாயை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இது கூடயே நான் ஆறு ஏழு வரமிளகாய் சேர்க்குறேன். மிளகாயோட லைட்டாக நிறம் மாறினதும் நம்ம எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து லைட்டாக உப்பி வரும். அது மிளகாயை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு, வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே கடாயிலே சின்ன வெங்காயம் ஒரு பத்து பாஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்ததாக இது கூடயே ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துடலாம். பூண்டோட பச்சை வாசனையும் கடலையோட வாசனையும் சேர்ந்தாதான் நல்லா இந்த சட்னி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ரொம்ப வதக்க வேணாம். இப்போ கடைசியாக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துடலாம். இப்போ இதையும் வதக்கிட்டு இப்போ இது போதும். இப்போ இதையும் ஆற வச்சு எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கடலை நல்லா ஆறுனதும் நல்லா கையாலே இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. தோல்லாம் தனியாக வந்துடும். இந்த கடலையில் இப்போ நல்லா தோல் எடுத்தாச்சு. இப்போ சட்னி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் சேர்த்துடலாம். வதக்கி ஆற வச்சு வெங்காயம் பூண்டையும் சேர்த்துடலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதை அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதும் கடலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கடலையும் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இப்போ தாளிச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இவ்வளோ கெட்டியாக உங்களுக்கு வேண்டான்னா மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூடயே சேர்த்துடலாம். இப்போ தாளிச்சிடலாம். தாளிப்பு கரண்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நாலு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. சட்னியோடு சேர்த்துக்கலாம். இப்போ கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.